உன்னதமானவரும் நம் மத்தியில் வாசமாயிருக்கும் தேவாதி தேவனாகிய யெகோவா தேவன் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வெளிப்படுத்தல் 6வது அதிகாரம் 5-6 வசனங்களில் மூன்றாம் முத்திரையை குறித்து அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதியுள்ளார். மூன்றாம் ஜீவனானது மூன்றாம் முத்திரையை உடைத்த பொழுது ஒரு கருப்பு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறியிருந்தவன் ஒரு தராசை தன் கையில் பிடித்திருந்தான். அப்பொழுது ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்திற்கு 3 படி வார்கோதுமை என்றும் எண்ணெயும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் 4 ஜீவன்களின் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டார். இது பஞ்சத்தையும் பற்றாக்குறையும் குறிக்கும் ஒரு கருப்பு குதிரையை கட்டவிழ்த்து விடுகிறது. இதன் மேல் சவாரி செய்பவன் ஒரு ஜோடி தராசை வைத்திருந்தான். இது உணவை கவனமாக அளவிடுவதை குறிக்கிறது. பொருளாதார கஷ்டத்தையும் வளங்களின் பற்றாக்குறையையும் எடுத்து காட்டுகிறது. இந்த வசனம் பெரும்பாலும் வரவிருக்கும் சில நாடுகளில் இப்பொழுது இருக்கும் பிரதான பஞ்சத்தையும் பொருளாதார உறுதியற்ற தன்மையையும் கடவுளின் எச்சரிக்கையும் புறக்கணிப்பின் விளைவுகள் பற்றிய எச்சரிக்கையும் விளக்குகிறது. வெளிப்படுத்தல் 6:6 ஒரு படி கோதுமை, ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்திற்கு 3 படி வார்கோதுமை என்றும் கடுமையான பஞ்சத்தை குறித்து, நமக்கு அரிசி எப்படியோ அதே போன்று மற்ற நாடுகளுக்கு கோதுமையும் பார்லியும் அன்றாட நிரந்தர உணவு. அந்த பற்றாக்குறை இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது அநேக நாடுகளுக்கு. ஜனங்களின் ஆனால் எண்ணெயும் திராட்சரசமும் சேதப்படுவதில்லை என்ற தீர்க்க தரிசனம் நிறைவேறியுள்ளது. கோதுமையும் பார்லியும் இறக்குமதி செய்கிறதான நாடுகளான Iraq, Egypt, Yemen, Somalia, Sudan, பாங்டம் போன்ற நாடுகள் அதிகமான தட்டுப்பாடு காணப்படுகிறது. பார்லியும் கோதுமையும் அவ்வளவு ஒரு ஷார்டேஜ். ஏனென்றால் ஈராக் தண்ணி தட்டுப்பாடினால் அவர்கள் உற்பத்தியவே குறைத்து விட்டார்கள். 200 ஏக்கர் ஆஃப் லேண்ட் தண்ணி இல்லாமல் விவசாயம் செய்யப்படவில்லை. அதே போன்று ஈஜிப்ட் உலகத்திலே அதிகமாக கோதுமை இறக்குமதி செய்யும் நாடு, அங்கும் அதிகமான ஒரு பற்றாக்குறை காணப்படுகிறது. வேதம் சொல்லுகிறதான இந்த தீர்க்க தரிசனம் எவ்வளவு துல்லியமாய் நிறைவேறுது பாருங்கள். ஆனால் எண்ணெயும் திராட்சரசமும் குறைபாடு இல்லாமல் கிடைக்கிறது. எண்ணெய் உற்பத்தி செய்கிறதான Saudi Arabia, Russia, United States அவங்க வந்து பிளென்டி ஆஃப் அவங்களுக்கு ஆயில் இருக்கு. அதனால அவங்க வந்து அதை ஏற்றுமதி செய்கிறாங்க. அதே போன்று பிரான்ஸ், இட்டலி அண்ட் ஸ்பெயின் இந்த 3 நாடுகளும் திராட்சை ரசத்தை, ஒயினை ஏற்றுமதி செய்கிறார்கள் எந்தவித தட்டுப்பாடு இன்றி. இந்த தீர்க்க தரிசனம், இந்த மூன்றாம் முத்திரை இப்பொழுது நிறைவேறி கொண்டிருக்கிறது. பஞ்சமும் பொருளாதார நெருக்கடியும் உணவு விலைகள் உயர்ந்து மக்கள் அடிப்படை தேவைகளை பெறுவதற்கு மிகவும் கடினப்படுகிற காலத்தை இந்த வசனம் குறிக்கிறது. அன்பான தேவனுடைய ஜனமே, இது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் கடுமையான பஞ்சங்கள், உணவிற்கே அதிக தட்டுப்பாடு காணப்படுகிறது. ஹெய்த்தி தீவில் அந்த ஜனங்கள் களிமண்ணினால் தண்ணி கொண்டு அதை அப்பங்களாக சூரிய ஒளியில் சுட்டு அதை உண்கிறார்கள். பஞ்சம், கொள்ளை நோய், பூமி அதிர்ச்சி எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத ஐஸ்வர்யவான் நரகத்திலே. நீங்க எங்க இருக்க போறீங்க?